ஏ எரும மாடு எரும மாடு, வலிச்சுக்கிட்டு இருக்கேல, இங்கே வந்து ஆடிக்கிட்டு இருக்க. நீ பாட்டு கத்து எனக்கே நான் வந்துச்சுன்னு போய்கிட்டு இருக்கியா? ஏ ஏ இந்த வீட்டுல ஒரு வீடு வாசம் வலிக்க முடியலையே.
கோகிலா
வண்டிங்களா? வீடு வலிச்சுக்கிட்டு இருக்கேங்க, கொஞ்ச நேரம் வெளியே போங்க, கொஞ்சம் காஞ்சதுக்கு அப்புறம் உள்ள வருவீங்க.
ஏறு, நாளைக்கு கல்யாணத்துக்கு பூசை சாமான்ல இருந்து எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். எல்லாம் சரியா இருக்கான்னு பாக்கணும். பாத்துட்டு சொல்லு, உடனே வாங்கிட்டு வரணும்.
ஐயே, ஒரு வீடு வாசலை வலிச்சுட்டு கூட அதை எடுத்துட்டு வரலாம், என்ன அவசரம் உங்களுக்கு?
என்ன அவசரமா? இப்ப இப்படி சொல்லுவ, காலையில இருந்துச்சு இதை கூட வாங்கிட்டு வர முடியாதான்னு சொல்லுவ. இந்த எடுத்து பாரு என்னென்ன இருக்குன்னு.
வீடு வலிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் அதை பாரு இதை பாருன்னு சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. அப்புறம் தாலி கொடிக்கு தாலிக்கெல்லாம் சொல்லியிருந்தோம்லே, அதெல்லாம் என்னாச்சு? செஞ்சுட்டாங்களா என்னவாமா?
செஞ்சுக்கிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டாங்க.
செஞ்சுக்கிட்டே இருக்காங்களா? ஏங்க விடிய கத்துல கல்யாணங்க, ஏற்கனவே சொல்லிட்டு தானே வந்தோம்.
இப்ப எதுக்கு கத்துற? கத்தாத சரியா? இப்ப கிளம்பு, அதையும் போய் கையோட வாங்கிட்டு வந்துருவோம்.
இங்க இருக்கடா வீடு வலிச்சுக்கிட்டு இருக்கேங்க.
சின்னவ கிட்ட குடுமா, அவ வீடெல்லாம் வலிச்சு எல்லாம் சுத்தம் பண்ணிடுவா, நம்ம போயிட்டு வந்துருவோம்.
ஆமா உங்க மவ தானே, வீடு வலிக்கிறதுக்குள்ள 10 வாட்டி இங்கிட்டும் அங்கிட்டும் இங்கிட்டும் அங்கிட்டும் போயிட்டு வந்துட்டா. அவளா செய்வா?
இங்க பாரு, நேரம் இல்ல, நம்ம போய் அங்கேயே உக்காந்து இருந்தா தான் செஞ்சு கையோட கொடுப்பாங்க. இல்லைன்னு வச்சுக்க நாளைக்கு தானேன்னு சொல்லிட்டு அசால்ட்டா இருப்பாங்க.
ஷோ, அது வேற ஒண்ணு இருக்கா? இந்தா இருங்க, அவளை கூப்பிடுறேன். ஏய் அம்மா, ஏமா கூப்பிட்டீங்க? இங்கேடி இந்த வீடெல்லாம் வலிக்கிறோம், இதெல்லாம் வலிச்சு விட்டுரு, வெளியே மட்டும் கூட்டி விட்டுரு சரியா? நானும் உங்க அப்பாவும் இந்த தலைவர் வீடு வரைக்கும் போயிட்டு வந்துடுறோம். அம்மா நானாமா வலிக்கிறது, மருதாணி வேற அரைச்சுக்கிட்டு இருக்கேன், கைக்கு வைக்கணும். ஏண்டி ராத்திரி தானடி வைக்க போற, இப்ப என்னடி இத வலிச்சு விட்டுரு சரியா? என்னம்மா? ஆமா நொன்னாமா நொன்னாமான்ட்டு இருப்ப. இந்தா இதை வலிச்சு விடு.
நீ அதை போய் எல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்து எடுத்து பாரு. சரியா இருக்கான்னு பார்த்துட்டு கிளம்பு, இல்லைன்னா போய் வாங்கிட்டு வரதுக்கு. என்ன மச்சி சொல்ற? உண்மையாவா? இதுல போய் யாராவது போய் சொல்லுவாங்களா மச்சி? நாளைக்கு தான்டா கல்யாணம். ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லலடா. நானும் டெய்லி போன் அடிச்சுட்டே இருக்கேன், ஒரு போனை கூட எடுக்க மாட்டேங்கிற தெரியுமா? நானும் ராசா கிட்ட நைசா நாசுக்கா பேச உண்டான்னு செஞ்சேன். அவனையே வீட்டுல மதிக்கிறது இல்லையாமா. என்னடா சொல்ற? ஆமாண்டா, காவிய விஷயம், அப்புறம் உன் விஷயம் தெரிஞ்சும் வீட்டுல சொல்லாம இருந்த விஷயம் அப்படின்னு சொல்லி வேலை வெட்டிக்கு போவாததுன்னு மொத்தமா சேர்ந்துட்டு அவனை வீட்டுல யாருமே மதிக்கிறது இல்லையா. ஏன் கல்யாணத்துக்கு கூட இவனை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களாம். என்னடா எல்லாமே என்னாலதானா? நீ என்னடா பண்ணுவ? அவ உன்னை உருகி உருகி விரும்புறேன்னா கடைசியில அவங்க வீட்டுல பார்த்த பையனை பார்த்துட்டு கல்யாணம்னு உனக்கு டாட்டா கட்டிட்டான். விடு விடு மச்சி. அப்படி இல்லடா, அவ உண்மையா இருந்தாடா, நான் தான் மடத்தனமா பண்ணிட்டேன்டா. அதுக்குன்னு எப்ப பார்த்தாலும் சந்தேகப்பட்டுட்டே இருந்தா மனுஷன் வாழ முடியுமா? விடு, போனா போயிட்டு போறா. இல்லடா, கடைசியா நான் அவகிட்ட ஒரு வார்த்தையாவது பேசி ஆகணும்டா. சரி நீ பாரு, நான் அவகிட்ட பேசிட்டு கூப்பிடுறேன். நான் சொல்றது சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன் விருப்பம். சரிடா, நீ பாரு.
இவனுக்கு என்னதான் பிரச்சனைன்னு தெரியல, சும்மா சும்மா போன் அடிச்சிட்டே இருக்கான். இன்னையோட இவனை தலை முழுகிடுவோம். ஹலோ, ஒரு தடவை உனக்கு சொன்னா புரியாதா? எனக்கு எதுக்கு சும்மா சும்மா போன் பண்ணிட்டே இருக்க?
என்ன சீதா, நானும் போன் அடிச்சுட்டே இருக்கேன், எடுக்கவே மாட்டேங்கிறேன். அந்த அளவுக்கு நான் தூரமாயிட்டேனா?
அதான் வேண்டாம்னு சொல்லிட்டு போயிட்டல்ல, அப்புறம் என்ன?
புரிஞ்சுக்க சீதா, நாளைக்கு உனக்கு கல்யாணமாமே.
அதனால உனக்கு என்ன, நீ சந்தோஷமா இரு.
சீதா, நான் வேணா அம்மாவை வர சொல்லி உங்க வீட்டுல பேச சொல்லவா? சொல்லு சீதா. இல்ல நான் வேணா உடனே கிளம்பி வரவா?
ஐயோ சாமி, உன்னோட இதே எனக்கு வேணாம். இப்பதான் என் அப்பா அம்மாவோட அருமை என்னன்னு எனக்கு புரியுது. அவங்க பேச்ச கேட்காம இருந்தது என்னோட தப்பு தான். அவங்களுக்காவது இனிமே நான் உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு எனக்கு ஃபோன் பண்றதை எதுவுமே பண்ணாத. வச்சிரேன்.
சீதா, நமக்காக தான் வீடே கட்டிட்டு இருக்கேன் சீதா.
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? போனை வைக்கிறியா இல்ல சிம்ம தூக்கி உடைக்கவா?
சீதா புரிஞ்சுக்க சீதா, என்னோடது எல்லாமே தெரிஞ்சுதானே சீதா நீ விரும்புறேன்னு சொன்ன.
அதுதான் என்னோட தப்பு. போனை வை. இவன் சும்மா சும்மா ஃபோன் பண்ணிட்டே இருப்பான். இதனால பின்னாடி என் வாழ்க்கையில பெரிய பிரச்சனை வந்துடும். முதல்ல இந்த சிம்மை கழட்டி தூக்கி வீசிடுவோம், அதுதான் நல்லது. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் இவங்க இது ஃபோன் அடிச்சு அது வெற்றி மாமாவுக்கு தெரிஞ்சு அது பெரிய பிரச்சனை. அப்பா அம்மா என் மேல ரொம்ப நம்பிக்கையோட இருக்காங்க. மாமா அதை விட என் மேல நம்பிக்கை இருக்காங்க. இவனால என் வாழ்க்கை போயிருச்சுன்னா அப்புறம் அவ்வளோதான், ஒண்ணுமே பண்ண முடியாது. முதல்ல இந்த சிம்மை உடச்சி நெருப்புல போட்டுருவோம். யார் கையிலாவது கிடைச்சா கூட அதுவும் பின்னாடி பிரச்சனை தான். இந்த சிம்மை போட்டுட்டா இப்போ வெற்றி மாமா கூப்பிடுவாங்களே, என்ன பண்றது? சரி, ஏதோ பண்ணிக்கலாம். முதல்ல இந்த சிம்மை நெருப்புல போட்டு எரிச்சிருவோம்.
ச்சே, கெஞ்சினா ஓவராதான் மிஞ்சிரா. எப்படியோ போட்டும், நமக்கு என்ன? எத்தனை தடவை கெஞ்சுறேன், எத்தனை தடவை போன் அடிக்கிறேன், ஒரு ரெஸ்பான்ஸ் கூட இல்ல. போனை எடுத்தாலும் எவ்வளவு திமிரா பேசுறா. இவளாச்சும் இவ வாழ்க்கையாச்சு. நான் எதுக்கு கவலைப்படணும், நான் எதுக்கு அக்கறைப்படணும்? உண்மையா இருக்க பாதி பேரோட வாழ்க்கை இப்படிதான் இருக்கு. நமக்கு என்ன, இது எல்லாம் முடிஞ்சது, அவ்வளவுதான். தலைவரே, தலைவரே.
என்னங்க வேலையும் செய்யல ஒன்றும் செய்யல, அப்படி எப்படி எல்லாம் கிடக்கு. செஞ்சிருப்பாங்களா என்ன?
எனக்கு மட்டும் என்ன தெரியும், அதெல்லாம் செஞ்சிருப்பாங்க. இரு அமைதியா.
ஆமா, எல்லாமே தடங்கள் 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 தான்.
ஆ வாங்கண்ணா. என்ன இவங்க மாப்பிள்ளை தான் இருக்காங்க, தலைவரை கணமே. எங்க தலைவர் இல்லையா? மாமா இங்க பக்கத்து ஊர் வரைக்கும் போயிருக்காங்க. சொல்லுங்க என்ன விஷயம்? பக்கத்து ஊர் வரைக்கும் போயிருக்காங்களா? நாளைக்கு புள்ளைக்கு கல்யாணம், தாலி கொடியும் தாலியும் செய்ய சொல்லியிருந்தேன். செஞ்சுட்டாருங்களா இல்லைங்களா? ஓ, அந்த தாலி கொடி கொடுத்தவங்க நீங்க தானா ஆர்டரு? ஆமாங்க, மாமா கொடுத்துட்டு தான் போனாங்க கிளம்புறதுக்கு முன்னாடி. நீங்க வந்தா கொடுத்துருங்கன்னு சொல்லி ஒரு 2 நிமிஷம் இருங்க, நான் அதை எடுத்துட்டு வந்துடுறேன். ஆ சரிங்க. அப்படியே எவ்வளோ பணம்னு சொன்னாருங்களா? அதெல்லாம் எதுவும் சொல்லலைங்க, நீங்க மாமா கிட்டே இதுல பேசிக்கோங்க. ஆ சரிங்க. போதுமா, எல்லாம் செஞ்சு வச்சுட்டாங்க, உடனே ஆட ஆரம்பிச்சிருவேன்.
நான் என்ன வேணும் நான் கத்திக்கிட்டு இருக்கேன்? தடபுடன்னு 2-3 நாளில் எல்லாத்தையும் முடிக்கணும்னா அதுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் நடக்கணும்ல.
இதான் மாமா கொடுத்துட்டு போனாங்க, கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கோங்க. இந்தாங்க இந்த மோதிரமும் தான். ஐயோ, நான் மோதிரத்துக்கெல்லாம் சொல்லலைங்க, இதுக்கு மட்டும் தான் காசு கொடுத்துட்டு போனேன். இல்லைங்க, மாமா இதையும் தான் உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க. ஏங்க நான் மோதிரத்துக்குலாம் ஆர்டர் கொடுக்கலங்க. எங்க உங்க பையன் வெற்றின்னு சொன்னாரு, அவரு தான் ஆர்டர் கொடுத்தாருன்னாங்க.
வெற்றி ஆர்டர் கொடுத்தானா? அவன் எதுக்கு மோதிரம் வாங்குறான்?
ஒரு நிமிஷம் இருங்க, நான் அந்த ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வந்துடுறேன். ஆ சரி, கேட்டுட்டு வாங்க.
மோதிரம் ஆர்டர் கொடுத்துருக்கேன்னு நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை இந்த பையன். என்னங்க என்னவாமா?
நம்ம பையன் தான் மோதிரம் வாங்குறதுக்கு ஆர்டர் கொடுத்துருக்கானாமா, அதையும் சேர்த்து வாங்கிட்டு வாங்க, காசு கொடுத்துறேன்னு சொன்னான். அதுவும் எங்களோட தான், கொடுத்துருங்க.
இத்தனை நாள் வரைக்கும் பெத்தவங்க கிட்ட ஒரு விஷயத்தையும் மறைக்காத பையன் இன்னைக்கு கல்யாண பேச்சை ஆரம்பிச்சு இன்னும் கல்யாணம் கூட முழுசா முடியல, அதுக்குள்ள நமக்கு தெரியாம மோதிரம் வாங்குறான் பொண்டாட்டிக்கு. இவன் உருப்பிட்டுக்குவான்.
இந்தாங்க, இந்த பையில வச்சு எடுத்துட்டு போங்க. ஆ சரிங்க, எவ்வளோ என்னன்னு சொல்லிட்டு நான் மாமா கிட்டேயே காசு கொடுத்துட்றேங்க. ஆ சரி, போயிட்டு வாங்க. தாலிக்குடி நல்லா இருக்குல்ல?
இதெல்லாம் நல்லா இருக்கட்டும், உங்க பையன் பண்றதெல்லாம் நல்லா இருக்கா?
ஏ என்ன இப்ப வந்த இடத்துல எதுக்கு இப்ப மூஞ்ச நீட்டிக்கிட்டு இருக்க?
நானா மூஞ்ச நடிக்கிட்டு இருக்கேன்? கல்யாணத்துக்கு முன்னாடி பொண்டாட்டிக்கு மோதிரம் வாங்கியிருக்கான் பாத்தீங்களா? நம்ம கூடயே தானங்க இருந்தான், எப்ப இந்த வேலையை பார்த்துருக்கான் பாத்தீங்களா? இப்பயே தெரிஞ்சு போச்சுங்க, கல்யாணத்துக்கு அப்புறம்லாம் பொண்டாட்டி தாசன் தான், நம்மளையெல்லாம் பார்க்க மாட்டான் இவன்.
இங்க முதல்ல என்ன ஏதுன்னு தெரியாம நீ பாட்டுக்கு பேசாத, சரியா? முதல்ல வீட்டுக்கு போவோம். இப்ப வாங்கி கொடுத்தா என்ன, அவன் பொண்டாட்டிக்கு தானே வாங்கி கொடுக்குறான், ஊர்ல உள்ளவங்களுக்கா வாங்கி கொடுக்குறான், வாங்கி கொடுத்துட்டு போறான்.
ஆமா ஆமா, இப்படியே விட்டுருங்க, அதுக்கப்புறம் தெரியும்.
ஏண்டி அம்மா, இதுவே நான் என் அம்மாவுக்கு தெரியாம உனக்கு ஏதாவது வாங்கி கொடுத்தேன்னா நீ சந்தோஷமா வச்சுக்குவ. அதுவே உன் பையன் உனக்கு தெரியாம அவன் பொண்டாட்டிக்கு ஏதாவது வாங்கி கொடுத்தா மட்டும் நீங்க கோவிச்சுக்குவீங்க. என்னம்மா உங்க நியாயம்?
இது மட்டும் நல்லா வக்கனையா பேசுங்க.
உங்களோட நியாயத்தெல்லாம் அடிச்சுக்க முடியாது ஆத்தா. தயவு செஞ்சு போ ஆத்தா. அவன் பொண்டாட்டிக்கு வாங்குறான், அவன் காசு போட்டு செலவு பண்றான். நாளைக்கு விடிஞ்சா நம்ம புள்ள இனிமே நம்ம புள்ள இல்ல, ஒரு வீட்டுக்கு மருமவ.
என்ன மாப்பிள்ள பண்றது? பொண்ணா பிறந்தா புகுந்த வீடுன்னு ஒண்ணு போய் தானே ஆகணும். பிறந்த வீட்டுல இருக்க முடியுமா?
இல்லைங்கத்த, கைக்குள்ளேயே வளர்த்துட்டோம். ஒரு கஷ்ட நஷ்டம்னா என்னன்னு கூட தெரியாத அளவுக்கு பொத்தி பொத்தி வளர்த்தாச்சு. போற வீட்டுல எப்படி இருக்குமோ என்னமோ, அதெல்லாம் நமக்கு எங்க தெரியும்.
இங்கே பாரு சீதா, குடும்பம்னா ஆயிரமும் இருக்கும். நம்ம தான் அனுசரித்து போகணும். ஒரு பொண்ணு அனுசரித்து போனாதான் குடும்பம் குடும்பமாக இருக்கும். அவங்க ஒன்று பேச நம்ம ஒன்று பேசன்னு இருந்துச்சுன்னா குடும்பம் குடும்பமாக இருக்காது. சரியா? மாமியார் இப்படியும் பேசுவாங்க அப்படியும் பேசுவாங்க. எல்லாம் நம்ம தான் அனுசரித்து காலத்தை கொண்டு போகணும்.
நம்ம வீட்டுல இங்க வாயாடுற மாதிரி போற வீட்டுல வாயாடிக்கிட்டு இருந்தோன்னா என்ன புள்ள லட்சணமா வளர்த்து வச்சிருக்காங்கன்னு சொல்லி எங்களை தான் சொல்லுவாங்க. அதுவும் உங்க அத்தைக்காரியெல்லாம் சொல்லவே வேணாம். ஒண்ணுனா அதை ஒன்பதுன்னு சொல்லி ஊர் முழுக்க தண்டோர அடிச்சிருவா. பொறுத்து போகணும், சரியா?
ஏதாவது ஒரு கஷ்டம்னா கூட அப்பா நாங்க இருக்கோம், சரியா? எதுனாலும் நாங்க வந்து பாத்துக்கிறோம்.
உனக்கு எப்படி எப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டோம்.
ஆனா இன்னைக்கு இப்படி நடக்குதுன்னு நினைக்கும் போது அம்புட்டு வருத்தமா இருக்கு. இப்பதான் என்னமோ பிறந்து கையில வாங்கின மாதிரி இருக்கு. அதுக்குள்ள நாளைக்கு விடிஞ்சா கல்யாணம்.
ஏன் மாப்பிள்ள, நம்ம சீதாவுக்கு எம்பிட்டு நகை போடுறோம், அவங்களும் எதுவும் கேட்கல, நம்மளும் இப்படி எதுவும் கேட்காம சொல்லாம இருந்தோம்னா பின்னாடி அது நம்ம பிள்ளைக்கு குடைச்சலா போயிடும்.
அத்தை, வச்சிருக்க சொத்து என்ன நான் என்ன கட்டி எடுத்துட்டு போறேன்? ரெண்டு பிள்ளைங்களுக்காக தான். அவனுக்கு கொஞ்சம் நம்ம பிள்ளைக்கு கொஞ்சம் தான் பிரிச்சு கொடுக்க போறேன். ஏன்னா அவன் மேல எனக்கு நம்பிக்கை இல்லை. தங்கச்சிக்கு ஒரு நல்லது கெட்டதுன்னா கூட வந்து நிக்க மாட்டேங்கிறான். இன்ன வரைக்கும் பாருங்க வீடு வரல. இப்படியாப்பட்டவனை நம்பி புள்ளைய இருக்க விட முடியுமா? அதனாலதான் சொத்தை பாதி பாதியா பிரிச்சிருவோம். பிரிச்சு புள்ளைக்கு கொஞ்சம் பையனுக்கு கொஞ்சம்னு எழுதி வச்சிடலான்னு பாக்குறேன்.
மாப்பிள்ள இப்போதைக்குன்னு ஒன்றும் எழுத வேணாம் மாப்பிள்ள, கொஞ்ச நாள் போகட்டும், எப்படி வாழ்றாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எழுதி வச்சுக்கலாம். இப்போதைக்கு சும்மா நகை நட்டு மட்டும் போட்டு விடுவோம்.
ம், சரிங்க அத்தை.
எம்மாடி சீதா, எங்க மேல எந்த கோபமும் பற்றாதடாமா. எங்களுக்கு நீ நல்லா இருக்கணும், பின்னாடி கஷ்டப்படக்கூடாதுன்ற காரணத்துக்காக தான் இப்படி திடுதுப்புன்னு நாங்கள் பண்ண வேண்டியதாக போச்சு. இன்னைக்கு நாங்கள் பண்ணது தப்பான்னு நினச்சினாலும் போக போக நாங்கள் பண்ணுனது நல்லதுன்னு நீ உணர்ந்துக்குவ.
எல்லாரும் இப்படியே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க வேணாம், சீக்கிரமா போய் படுப்போம். காலையில விடிஞ்சா கல்யாணம், எல்லாம் தேவையானதெல்லாம் பண்ணணும்.
இங்க யாருடா, நில்லு. ஏண்டா உனக்குள்ள பொறுப்புன்றதே வராதாடா? தங்கச்சிக்கு கல்யாணம் என்ன பண்ண போறீங்க, ஏது பண்ண போறீங்க, நான் ஏதாவது பண்ணணுமாப்பா அப்படின்னு ஏதாவது ஒண்ணு கேட்டு பண்ற. உனக்கு என்ன வந்துச்சு எனக்கு என்ன வந்துச்சுன்ட்டு இருக்க. நீ எல்லாம் ஒரு அண்ணன், போடா, நீ எல்லாம் போ. எதுக்குதான் தண்டத்துக்கு இருக்கனே எனக்கு தெரியல. அம்மா தான் சொன்னாங்க நான் வந்தா சீதாவோட கல்யாணம் நின்னு போயிருன்னு. அதனாலதான் சீதாவாவது நல்லா இருக்கட்டும், என் வாழ்க்கை தான் இப்படி ஆயிப்போச்சு. ஏண்டா அவ ஏதோ கோவத்துல சொல்லுவா, அதுக்குன்னு நீ வீட்டு பக்கமே வராம இருப்பியா? என்னால யார் வாழ்க்கையும் கெட்டு போவேணாம். என்னால அடுத்தவங்க வாழ்க்கை கெட்டு போச்சுன்னா பின்னாடி அதுவும் என் தலையோட வந்து விடிஞ்சிரும். அடுத்தவங்களால என் வாழ்க்கை கெட்டதாவே இருக்கட்டும், என்ன ஆளை விட்டுருங்க. இதெல்லாம் என்ன ஜென்மோனே தெரியல.
அவனை விடுங்கங்க, அவனை என்னைக்கு பார்த்தாலும் கரிச்சு கொட்டிக்கிட்டு தான் இருக்கிறோம் நம்மளும். விடுங்க. இப்போ சீதாவை நினச்சாதான் எனக்கு வருத்தமாக இருக்குது. சீதா, போகிற இடத்துல பொறுப்பாக நடந்துக்கணும் சரியா? மாப்பிள்ளை கிட்ட நல்லா சந்தோஷமாக பேசணும். பழசெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. இதெல்லாத்தையும் மறைச்சு கல்யாணம் பண்ணுறதுக்குள்ளே எங்களுக்கு போதும் போதும் ஆயிருச்சு.
ஆமா, எல்லாத்தையும் சொல்றேன்னு அதிக பிரசங்கித்தனம் பண்ணிட்டு அப்புறம் வீட்டுல வந்து உக்காந்துக்காத. சண்டை வம்முன்னா இங்கெல்லாம் வரக்கூடாது. பிறந்த வீடு கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சுன்னா அவ்வளவுதான். சந்தோஷமா இருந்தா ரெண்டு பேரும் வரமா இருந்தா வீட்டுக்கு வாங்க, இல்லையா இந்த பக்கம் வரக்கூடாது.
அத்த, இப்போதைக்கு எதுக்கு அதெல்லாம் பத்தி பேசிட்டு இருக்கீங்க? கம்முன்னு இருங்க.
இல்ல மாப்ள, இவ வாயெல்லாம் பத்தி தெரியாது, என்கிட்டயே என்ன வாய் அடிக்கிறா, அங்க சும்மாவா இருப்பா? இவ மாமியார் காரி சும்மாவே அது இதுன்னு சொல்லி இழுப்பா வம்பு. அதுக்காக தான் சொல்றேன், சண்டை வம்புனா வரக்கூடாது. ரெண்டு பேரும் சந்தோஷமா வரீங்களா? 10 நாளா 20 நாளா ஒரு மாசம் கூட இருங்க. ஆனா சண்டை போட்டுட்டு வந்து ஒரு நாள் இருக்கணும்னு கூட நினைக்காத.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோர் முகுந்தா ஸ்ரீ, செல்வநாயகி. நாளை பிறந்தநாள் கொண்டாடுவோர் சஷ்வந்த். இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது யுகேஷ், கிஷோர், கிஷன், மகாலட்சுமி, நித்யா. இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை.